ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி 2.3ல் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஒரு உயிரியல் வகுப்பு மாணவர்கள் குழு உள்ளூரிலுள்ள ஒரு புல்வெளியில் ஆய்வு செய்தனர். அவற்றுள் 40இல் 30 பூக்கள் வற்றாதவை எனில் வற்றாத பூக்களின் சதவீதம் காண்க. அப்போ 40இல் 30 பூ வற்றாதவைன்னு சொல்கிறாங்க. அப்போது இது 40 வந்து மொத்தம், இது வற்றாதது. அப்போ இது பின்னமாக எழுதணும்னா 30/40ன்னு வரும். அதுக்கப்புறம் சதவீதமாக மாற்றணும்னா 100% பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. ஆய்வு செய்யப்பட்ட மொத்த பூக்கள் பார்த்திங்கன்னா 40. அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா அவற்றுள் வற்றாத பூக்களின் எண்ணிக்கை. அப்போ அவற்றில் வற்றாத பூக்களின் எண்ணிக்கை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 30. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து வற்றாத பூக்களின் சதவீதம். அப்போ 30 வற்றாதது, அதில் மொத்தம் வந்து 40 பெருக்கல் சதவீதமாக மாற்றணும்னா 100% பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ஒரு நாள் 4, இதில் பார்த்தீங்கன்னா 2 நாள் 8, மீதி 2 20ன்னா 5 நாள் 20ன்னு வரும். அப்போ மீதி என்ன வருது? 3 பெருக்கல் 25%. அப்போது 3 பெருக்கல் 25 பெருக்குனிங்கன்னா 75%. வற்றாத பூக்களின் சதவீதம் பார்த்தீங்கன்னா 75%. அப்போ லாஸ்ட்டாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் வற்றாத பூக்களின் சதவீதம் is equal to 75%. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.